கருணாநிதி உண்ணாவிரதம்ங்கிற ஒரு நாடகத்தை போட்டு நடித்தாரோ அன்னைக்குத்தான் என் இனம் செத்து விழுகிறதை காப்பாத்தற்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்று என் அருமை சகோதரன் முத்துக்குமார் துடித்தான். என் அருமை தமிழ் சொந்தங்களே, அன்னைக்குத்தான் அதே தேதியில் தான் அவன் கடத்தினான் அந்த மருந்தையும் மாத்திரையும் ரத்த பொட்டலங்களையும் என்று கைது செய்யப்பட்டிருக்கிறான். இன்று இத்தனை நாள் என்ன செய்தார்கள்? என்னென்னவோ செய்தார்கள். இப்ப ஏன் கைது செய்தார்கள்? அவன் எனது அருகிலே எனது வலது கரமாக எனக்கு உறுதுணையாக நின்று நாம் தமிழர் இயக்கத்தின் தளபதியாக நின்று களமாடுகிறான் என்ற ஒற்றை காரணத்திற்காக தஞ்சையிலே எங்கள் இயக்கத்தின் கொடியை அறிமுகம் செய்துவிட்டு கீழே இறங்கி வந்தபோது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக? வருகிற மே 18 தமிழர் இன எழுச்சி மாநாடை எழுச்சி மிக்க மாநாடாக நிகழ்த்தி தமிழ் இனத்தில் வரலாற்றில் ஒரு மாபெரும் அரசியல் அத்தியாயத்தை தொடங்கி விடுவார்களோ என்கிற அச்சம். வேற என்ன காரணம் இருக்க முடியும்? புரிஞ்சுக்க, எது நடந்தாலும் உனக்கு கேட்க ஆள் இல்லை. ஆந்திராவில் படிக்க பரீட்சை எழுத போன நம்ம பிள்ளைகளை அடிச்சாங்களே, ஏன் அடிச்சான்? இங்க ஆந்திராவில இருந்து எந்த மாணவனும் வந்து படிக்கலையா? படிக்கிறான். ஏன்? தமிழன் அடிக்க மாட்டான். ஒரே ஒரு அறிக்கை விட்ட யாராவது ஆள் இருந்ததா? எங்கும் ஆந்திராவிலிருந்து மாணவர்கள் வந்து படிக்கிறார்கள், அவர்கள் பத்திரமாக வர வேண்டுமா வேண்டாமா என்று ஒரு அறிக்கை விட்டிருந்தால் அடிப்பானா? உன் மீனவனை இந்திய கடலில் அடிக்கிறானே, அடிக்கிற போது சிங்கள மாணவர்கள் எண்ணற்றோர் இந்த மண்ணிலே படிக்கிறார்கள், ஒரு மாணவனும் உயிரோட திரும்பி வர மாட்டான், கவனம் என்று ஒரு அறிக்கை விட்டிருந்தால் ஒரு எந்த மீனவனையாவது சிங்களன் அடிப்பானா? இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும். இதை நான் பேசினா இறையாண்மை கட்டுரும்பான், வெளியுறவு கொள்கை கட்டுரும், இரண்டு நாட்டுக்கு நட்பு கட்டுரும்னு. ஆனா என் மீனவனை என் அக்கா அதை அண்ணன் தம்பியை சுட்டா நட்பு கெடாது, நட்பு நீட்டிக்கும்.